ஒன்றிலிருந்துதான் மற்றொன்று உருவானது. ஒன்றிலிருந்துதான் மற்றொன்று பிறந்தது. ஒன்றிலிருந்துதான் மற்றொன்று வந்தது. எல்லாமே ஒன்றுதான். அந்த ஒன்று எது என்று ஆராய்ந்தால் அந்த ஞானிகளுக்கு புரிந்தது. சாதாரணவருக்கு சிந்தித்தால் அந்த எது ஒன்று புரியும். நாம் எல்லாம் பூமியில்தான் வாழ்கிறோம். அப்படி என்றால் பூமி எங்கிருந்து வந்தது என்ற ஆராய்ச்சி பலருக்கு, அறிவியலாளருக்கு முன்னே இருந்தது. அது எது என்று பிற்பாடு அறிந்து கொண்டார்கள். எல்லாவற்றிற்கும் சூரியனை விட்டு விடுவோம், நிலவை விட்டு விடுவோம், சுக்கிரனை விட்டு விடுவோம், வெள்ளியை விட்டு விடுவோம், சனியை விட்டு விடுவோம். எல்லாவற்றிற்கும் ஒரு மூலம் இருக்குமல்லவா? அந்த மூலம் எது? அந்த மூலத்திலிருந்துதான் பிரபஞ்சமே உருவானது. அந்த மூலம் ஒரு சத்தம்தான். அந்த ஒரு சத்தத்திலிருந்துதான் எல்லாமே தோன்றியது. அதைத்தான் பெருவெடிப்பு கொள்கை என்று ஆராய்ச்சியாளர்கள் அதை நம்புகிறார்கள். மற்றவர்களும் அதை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். அந்த மூலமாக இருப்பது ஒரு சத்தம்தான், சவுண்ட். இரண்டாவதாக, எப்படி சத்தத்திலிருந்து மற்றவைகள் உருவாக முடியும் என்றால், அந்த மற்றவை இந்த பிரபஞ்சத்தில் இருப்பது அணுக்கள் தான். இதை நான் தான் சொல்கிறேன். என்னுடைய அறிவியல், வேதியியல், அதன் மூலம் நான் சொல்கிறேன். இந்த பிரபஞ்சத்திற்கே மூலமாக இருப்பது அணுக்கள் தான். அணுக்கள் இல்லாத உலகமே இல்லை. கண்ணுக்கு தெரியாத அணுக்கள் அது ஒன்றாக கூடும் பொழுது பல பொருளாக மாறுகிறது. சத்தம் என்று வரும்பொழுதே அதிலும் அதிர்வலைகள் வரும். அந்த அதிர்வலைகள் அதிலும் அணுக்கள் இருக்கிறது. ஆனால் கண்ணுக்கு தெரியாது, காதுக்கு மட்டும் தெரியும். அது உடலில் படும்பொழுது உடலுக்கு புரியும், உடலுக்கு தெரியும். அந்த உடலில் என்ன என்ன இருக்கிறது என்றால் மெய்வாய் கண் மூக்கு காது என்ற ஐந்து புலன்கள் நம்மிடத்தில் மட்டுமல்ல, மனிதர்களிடத்தில் மட்டுமல்ல, எல்லா விலங்குகளிடமும் இருக்கிறது. ஆனால் அந்த ஐந்தும் படிப்படியாக குறைந்து வருகிறது. அது ஒன்றாவதாக தோன்றிய அமீபா போன்றவர்களுக்கு, அதற்கு மேல் வரும்பொழுது மற்றவைகளுக்கு அது வளர்கிறது, தெரிகிறது. இப்படித்தான் ஒன்றிலிருந்து மற்றொன்று உருவானது. இது என் கருத்துதான். ஆனால் இதை யார் வேண்டுமானாலும் சோதித்து பார்க்கலாம். சிலர் சொல்வார்கள், பிரம்மம் பிரம்மம்தான் எல்லாவற்றிற்கும் மூலதனம் என்பார்கள். மூலம் பிரம்மம் என்றாலே அது ஒரு மாயை. அதை நீ காட்டு என்றால் காட்ட முடியாது. இறையன்பு என்பவர் சொல்கிறார், அதை இறைமை என்கிறார். இறைவன் என்று சொல்லவில்லை, இறைமை என்கிறார். அதுதான் மூலம். பெருவெடிப்பு கொள்கையில் இருக்கக்கூடிய சத்தம், அதுதான் பிரம்மம், அதுதான் இறைமை என்று நான் கூறுகிறேன். நீங்கள் அதை ஆராய்ந்து பார்க்கலாம். எனவே ஒன்றிலிருந்து மற்றொன்றுதான் உருவானது. அந்த ஒன்று எது என்பதை நான் நன்றாகவே விளக்கியுள்ளேன். அது சத்தம், அணுக்கள், பிரம்மம், இறைமை, எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். உங்களோட உங்களுடைய அறிவுக்கு எது பொருத்தமாக இருக்கிறதோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், மற்றவர்களுக்கு சொல்லலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நாம் பராபரமே என்று சொல்லுவோம்.